ஏறக்குறைய மற்ற எல்லா கலைகளும் வளரும் என்பதில் எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லை சற்றேறக்குறைய நாடக கலையோடு தொடர்பு கொண்டது ஓவியக்கலை நாடக கலையோடு தொடர்பு கொண்டது ஒப்புவமை இல்லா ஒப்பனை கலை நமது மக்களில் பெரும்பாலோர் விவசாயிகள் அவர்கள் விவசாய உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்து ஜீவனம் செய்கிறார்கள் பற்றாக்குறை இல்லாமல் அவர்களது பொருளாதாரம் வளம் பெற குடிசை தொழில்கள் ஆங்காங்கே பெருகுவது அவசியமாகும் நமது நாட்டு மக்களுடைய மனப்பான்மையில் ஒரு மாறுதல் ஏற்பட்டாக வேண்டும் நமது சமுதாயம் ஒரு முழு உருவத்தை பெற்றாக வேண்டும் நாடக கலையின் மூலம் நமது நாட்டுக்கு இன்னமும் மிகுதியாக நன்மை என்று நான் எதிர்பார்க்கிறேன் இதற்கு நல்ல நாடகங்கள் பலவற்றை எழுதி வெளியிடலாம் நாடக மன்றங்கள் இயங்காவிட்டால் நூல் எழுதி எந்த பலனையும் காண இயலாது ஓயாமல் நமது தமிழ் மொழி நாடகத்திற்கு ஏற்ற மொழி அது நாடக மொழி என்று பேசுவதாலே எந்தவிதமான பயனும் கிடையாது இந்த நாடக கலை நசித்து போகாமல் இருக்க அரசாங்கம் எல்லாவிதமான பாதுகாப்பையும் அதற்கு அளிப்பது அதன் கடமையாகும் பயிற்சி எண் நான்கு நமது இந்தியா ஒரு புண்ணிய பூமி இமயம் முதல் குமரி வரை இந்த தேசத்தில் பல மகா நதிகள் இருக்கின்றன புஷ்ப சோலைகள் நிறைந்த புண்ணியக்ஷேத்திரம் அநேகம் இருக்கின்றன பனி மூடி கிடக்கும் மகாமேரு சிகரம் நூற்றுக்கு நூறு மேல்நாட்டார் அனைவரது கவனத்தையும் பெரிதும் ஈர்க்கிறது அங்குதான் மகாதேவன் மகா சக்தியோடு வாசம் செய்கிறதாக மகா புராணங்கள் வர்ணிக்கின்றன வருடந்தோறும் மலையேறும் கோஷ்டிகள் பல இங்கு வந்து கொண்டிருக்கின்றன தன்னந்தனியாய் யாரும் அங்கே போக முடியாது நமது அரசாங்கம் அவர்களுக்கு பல உதவிகளை அவ்வப்போது செய்து வந்து கொண்டிருக்கிறது தென்னிந்தியாவிலிருந்து பலர் புண்ணிய கங்கையில் ஸ்நானம் செய்ய காசிக்கு போகிறார்கள் என்றால் வட இந்தியாவிலிருந்து பலர் தலம் ராமேஸ்வரம் நாடி தென்னகம் வருகிறார்கள் வெளிநாட்டார் இன்று சந்திரமண்டலத்திற்கே போய் வந்திருக்கிறார்கள் எந்த ஒன்றையும் தெள்ளத் தெளிவாய் நன்கு அறிந்து கொள்ள வேண்டுமென்ற மனித உள்ளத்தின் பகுத்தறிவு துடிப்பே இதற்கெல்லாம் காரணம் இதை பிறர் சொல்லும்போது வேடிக்கையாக இருக்கலாம் நம் உள்ளமே சொல்லும்போது நாம் அலட்சியமாக இருக்க முடியாது நம் அறிவு நல்லதையும் காட்டும் தீயதையும் காட்டும் கலையை நீக்கி பயிரை வளர்த்தால் வாழ்வில் சிறப்பு அடையலாம்